ஓசூர் கோட்டை சுயம்பு மாரியம்மன் திருக்கோயில் புனரமைப்பு பணிகள் துவக்கம். கிருஷ்ணகிரி எம்பி கோபிநாத் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் பங்கேற்று சிறப்பு பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகரில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் மிகவும் பிரசித்தி பெற்றதுமான அருள்மிகு கோட்டை ஸ்ரீ சுயம்பு மாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெறவுள்ள புனரமைப்பு பணிகளுக்கான சிறப்பு பூஜையில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கே. கோபிநாத் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் பங்கேற்று வழிபாடுகள் நடத்தினர். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர்களாலும் ஆங்கிலேய ஆட்சியாளர்களாலும் வணங்கி வழிபாடு செய்யப்பட்ட சக்தி வாய்ந்த அருள்மிகு கோட்டை சுயம்பு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அவர்களின் வசதியை கருத்தில் கொண்டு பல்வேறு திருப்பணி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன்படி மிகவும் பழமை வாய்ந்த இந்த திருக்கோயிலில் மண்டபங்கள் மற்றும் உற்சவமூர்த்திகள் உள்ள பிரகாரங்கள் ஆகியவற்றின் மேற்கூரைகளில் விரிசல்கள் ஏற்பட்டதுடன் மழைக்காலங்களில் தண்ணீர் ஒழுகுவதால் பக்தர்கள் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். மேலும் அந்த காலகட்டங்களில் இருந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப கோவிலில் பிரகாரமானது திட்டமிடப்பட்டு அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் தற்போதைய பக்தர்களின் வருகை எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருப்பதால் திருக்கோவிலின் பிரகாரங்கள், மண்டபங்கள் ஆகிய பகுதிகளை விரிவாக்கம் செய்ய கோவில் நிர்வாகத்தின் சார்பில் முடிவு செய்யப்பட்டது. அந்த வகையில் ஆகம விதிகளின்படியும் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் வழிகாட்டுதல் நெறிமுறைகளுக்கு உட்பட்டும் திருக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்வதற்கான சிறப்பு பூஜை இன்று நடைபெற்றது. முன்னதாக கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே. கோபிநாத் மற்றும் அவரது குடும்பத்தார், கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் மூலவர் சுயம்பு ஸ்ரீ மாரியம்மனை தரிசித்து வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து புதிதாக மேற்கொள்ளப்படவிருக்கும் புனரமைப்பு பணிகளுக்கான திட்ட வரைபடங்கள் மற்றும் பிரதான கல் ஆகியவற்றைக் கொண்டு திருக்கோவிலில் விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு திருப்பணிகளுக்கான நன்கொடைகளையும் வழங்கி திருப்பணிகள் தங்கு தடையின்றி எந்த இடையூறும் இல்லாமல் செவ்வனே நடைபெற சுயம்பு ஸ்ரீ மாரியம்மன் அருள் வேண்டி அனைவரும் அம்மனை தரிசித்து வழிபட்டனர்.
எங்க எங்க சங்கர் வந்துட்டார் மாஸ்டர். சார், சார், என்ன சொல்ல எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, இன்னைக்கு என்ன பண்ணன்ற நிகழ்ச்சி மட்டும் கேக்குறாங்க.
இன்னைக்கு ஒண்ணும் இல்ல சார்.
அதை சொல்லிடுங்க.
சார், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹோசூர்ல அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் கோயில்ல மேல எல்லாம் லீக்கேஜ் இருக்கு. அது அரசாங்கத்துல பர்மிஷன் வாங்கி அது ரிப்பேர் பண்றதுக்கு இன்னைக்கு வேலை ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த ரிப்பேர் பண்றதுனால இன்னைக்கு முதல் முதல்ல ஊர் மக்கள் சார்பில் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம இன்னைக்கு கோயில் வேலை ஆக்சுவலி அந்த ரிப்பேர் என்னென்ன ரிப்பேர் இருக்கு, ரிப்பேர் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம் சார். ஸோ எஸ்டிமேட்டில் ஒன்றும் இல்லை சார். ஆக்சுவலி புதுப்பிக்கிறது ரெடி பண்ணிருக்கோம், அவ்வளோதான். இன்னும் எஸ்டிமேட்டில் போடல.
திருப்பணி துவக்கம்.
ஸ்பேஸை வைடன் பண்ற மாதிரி ஐடியா.
அம்பாள் ஆஸ் it sir. அது வந்து லீக்கேஜ் இருக்கு, அந்த லீக்கேஜை கரெக்ட் பண்ணும். ஸோ கவர்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கணும். கவர்மெண்ட்ல பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வேலை ஆரம்பிச்சிருக்கோம்.
புதுசா கல் மண்டபம் வரைபடம் இருக்கு.
ஐயா.
புதுசு வரைபடம் தான் வச்சிருக்கு.
இல்ல சார், ஆக்சுவலி இந்த வரைபடம் இந்த மாதிரி கோயில் ஆஸ் it இருக்கிறதா, புதுசா ஒன்றும் இல்லை. இந்த கோயில் எப்படி இருக்குன்ட்டு மேல இருந்து நிறைய பேர் தெரியாது. ஜூம்ல எடுத்து கோயில் இந்த மாதிரி இருக்கான்னு காட்டுறோம். அதான் இந்த வரைபடம். அதே மாதிரி நாங்க ரிப்பேர் பண்ணும்போது தப்பாயிடக்கூடாது, அந்த அரசாங்கத்துக்கு உட்பட்டு அது தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். எஸ் எஸ் சார். அடுத்து.
తీసుకోవాలి, ఇట్లా రండి, అట్లా తీసుకోండి. అలా పొరియడే. ఒకటో.